ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 28 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோங்க. அதாவது ராகு, கேது மற்றும் சனி பெயர்ச்சி தவிர கிட்டத்தட்ட அனைத்து கிரகங்களுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகுது. இதுல குறிப்பா எல்லா மாத கோள்களுமே பெயர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாம குருவும் உச்சம் பெற்று கிடக்கு ராசியில சஞ்சரிக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறதும் பார்க்கும் பொழுது பல்வேறு வகைகளில் வந்து 12 ராசிக்காரர்களுக்கும் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மீதும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 62 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா புதன், குரு மற்றும் சுக்கிரனினுடைய சேர்க்கை, அதாவது சந்திப்பு ஏற்படவிருக்கிறது. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் வந்து ஒன்றாக சேர்றதுனால சதுர்கிரக யோகம் உருவாகுகிறது. இவ்வாறாக கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அடுத்தடுத்த அதிரடியான மாற்றத்தின் காரணமாக சில ராசிக்கு வந்து நன்மை ஏற்படும், சில ராசிக்கு வந்து துரதிருஷ்டம் ஏற்படும். சில ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். புது புது விஷயங்கள்ல சிக்கல்கள் உருவாகலாம். சில ராசிக்கு பேரதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த அதிரடியான கிரக மாற்றம் நன்மையை ஏற்படுத்த போகிறதா, தீமையை ஏற்படுத்த போகிறதா, எந்த விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, எதுல நீங்க கவனமா இருக்கணும், எந்த விஷயங்களை மேற்கொண்டா சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் தங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இந்த காலம் ஓரளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறதுனால சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாரா இருந்தா போதுமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அதீத கவனமா இருக்க பாருங்க. செலவுகள் விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியம். ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளக்கூடாது. எல்லாம் நல்லதாகவே நடந்தாலும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. யாராவது தேவையில்லாம தங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. ஒரு சில நேரங்கள்ல தங்கள் மீது கண் திருஷ்டி படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால சில பல விஷயங்கள்ல பார்த்தோம்னா பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். தானாக வழியே சென்று பார்த்தீங்கன்னா உதவி நீங்க உபத்திரத்தை வாங்கி கொள்ளாதீங்க.
கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது நல்லது. இல்லைன்னா செய்யக்கூடிய உதவியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தவும் வாய்ப்புகளாக அமைஞ்சிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த நேரத்தில் சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. பம்பரமாக சுழன்று வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல அதிக விதமான நாட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொது பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வீங்க. சமுதாயத்தில் தங்களுக்கான அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை உயரும். யாரெல்லாம் தங்களை கை நீட்டி பேசினார்களோ அவர்கள் எல்லாம் தங்களை கைகூப்பி வணங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எல்லா நேரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான குழப்ப நிலை தங்களை ஆட்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பார்த்தோன்னா குடும்பம் அப்படி இல்லைன்னா வேலை அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்துல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இதன் காரணமாக ஏதாவது ஒரு விஷயத்துல மட்டும்தான் தங்களால் முழுமையான கவனத்தை செலுத்த முடியும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில திடீர் பிரச்சனைகள், வீணான சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால குடும்ப விவகாரங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் உருவாகலாம். குடும்பத்தினருக்காக திடீர் செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்துல வீணான வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பேச்சுல நிதானமும் பொறுமையும் அவசியங்க. அமைதியாகவும் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல தங்களை மீறிய ஒரு குழப்பமான நிலை உருவாகத்தாங்க செய்யும். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பாருங்க. எது நடந்தாலும் நல்லது அப்படின்னு நினைங்க. பொறுமையும் நிதானத்தோடு நீங்க இருக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் நினைத்த காரியங்கள் நடக்கவில்லையே, தாமதமாகிறதே அப்படின்ற விரக்தி மனப்பான்மை உங்களுக்கு உருவாகலாம். குடும்ப விவகாரங்கள், பணவரவு மற்றும் உடல் ஆரோக்கியத்துல இந்த காலம் முழுவதுமே நீங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியங்க. யாரை நம்பியும் அல்லது யாருக்காகவும் கடன் கொடுக்கிறதோ வாங்குறதோ முழுவதுமாக தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். இல்லைங்கிற பட்சத்துல தேவையில்லாத சிக்கல்கள் உருவாக வாய்ப்பாக அமைஞ்சிடும்.
அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து சில பல விஷயங்களில் எதிர்ப்புகள் வந்து உருவாக ஆரம்பிக்குங்க. தங்களுக்கு வந்து தங்க கூட இருப்பவர்களை மறைமுகமாக உங்களை வந்து எதிர்த்து நின்று செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதனால் உடன் இருப்பவர்களை முழுசாக எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் நம்ப வேண்டாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கோபம், உணர்ச்சி வசப்படுறது, மற்றவர்களிடம் இருந்து தங்களை தனிமைப்படுத்தக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையும் எல்லா விதத்துலையும் நீங்கள் மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவங்க அப்படிங்கிறதுனால சிறிய சிறிய விஷயத்துக்கு பாதிக்கப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி தொழில், உத்தியோகம், வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு சுமாரான பலன்கள் இருக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வோ இல்லை ப்ரமோஷனோ கிடைக்கிறதுல சிறு கால தாமதமாகும். வியாபாரம் செய்கிறீங்க, தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு சுமாரான பலன்கள் தான் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் கால தாமதம் ஆக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நீங்கள் கடினமாக உழைக்கிறதன் மூலமாக எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைப்பை போடுறீங்களோ அதற்கு நிகரான பலன்கள் கண்டிப்பாக நீங்கள் அடையப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அரசு துறை சார்ந்தவர்களுக்கு இல்லை அரசு தொடர்பான ஏதேனும் காரியம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அரசு தொடர்பான விஷயங்கள் கொஞ்சம் வந்து இன்னும் இழுபறியான நிலை நீடிக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் வந்து தள்ளி போட்டு அந்த விஷயங்களை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு வெற்றியாக வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகி தங்களுக்கு விருப்பமான துணை அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வரன் அமையவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வேலை இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குரிய வேலை உங்களுடைய கல்விக்கும் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய விருப்பத்திற்கும் ஏற்றவாறு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க, அந்த வேலையை விடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் வந்து இருக்கக்கூடிய வேலையை எப்பாடுபட்டாவது தக்க வைத்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இன்னும் சிறிது காலம் போனால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வேலை விஷயத்தில் வந்து அவசரப்படாமல் இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா முதலீடு சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான பணம் போடுவதற்கு முன்பாக கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. மூன்றாவது நபரை கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலையும் அகலக்கால் வைக்காதீங்க. யாரையும் நம்பி யாருக்காகவும் பரிந்து பேசுறதோ வாக்குறுதி கொடுக்கிறதோ இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது. அந்நியர்களால் சில பல சங்கடங்களை எதிர்கொள்ள நேரிடும் அப்படிங்கிறதுனால மூன்றாவது நபர்களிடம், எதிர்பாலினத்தாரிடம், இல்லை புதிதாக அறிமுகமாகியவர்களிடத்துல கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. புது நட்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமாக நட்பு வட்டாரம் விரிவடைய செஞ்சாலும் அவர்களிடத்துல என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதுலையும் கண்ணும் கருத்துமாக இருங்க. குடும்பம் ரீதியான விஷயங்கள் ஏற்றத்தாழ்வோடு தாங்க இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. ஆரோக்கிய விஷயத்துலையும் வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துலையும் உஷாராக இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகன சேர்க்கை உருவாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்து நிகழக்கூடிய விசேஷ நாட்களில் குடும்பத்தோடு உற்சாகமாக காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல வந்து சிக்கல் வரக்கூடாது, பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிதானம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் முருகப்பெருமானினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் காலையில் எழுந்தவுடன் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு அந்த நாளை தொடங்குங்க. அனைத்துமே தங்களுக்கு நன்மையாகவே முடியும்.